Good evening எல்லாருக்கும். என் பேர் ராமச்சந்திரன். நான் போரூர்லேருந்து வர்றேன். ஸோ பேசிக்காக இந்த கிளாஸ் வர்றதுக்கு இதுக்கு முன்னாடி எனக்கு அஸ்ட்ராலஜி படிக்கணும் அந்த மாதிரி எந்த முயற்சியும் வந்து நான் எடுத்தது கிடையாது. ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி சாரோட அந்த ஸ்பீச் அந்த பிஹைண்ட் வுட்ஸில் வந்துச்சு. யதார்த்தமாக ஆன்மீகம் அது சம்மந்தமாக ஸ்பீச் நான் பார்த்துக்கிட்டே இருப்பேன். ஸோ அப்படி பார்க்கும்போது நம்ம பார்க்குறத வச்சு தானே அந்த ஹிஸ்ட்ரியிலேருந்து வரும். ஸோ அப்போ வந்து இது வந்துச்சு, அந்த சார் பேசுனது வந்துச்சு. அதில் நிறைய பேர் பேசுனாங்க பார்த்தோம்னா. ஆனால் அப்போ சார் பேசும்போது மட்டும் ஏதோ ஒரு கனெக்ட் ஆன மாதிரி இருந்துச்சு. அப்போ சாரோட அந்த பேச்சே பார்த்தோம்னா ரொம்ப எளிமையாக இருக்கும். இப்போ மற்றவங்களாம் கொஞ்சம் அப்படியே சுற்றி பேசுகிற மாதிரி இருக்கும். அப்புறம் தான் அப்புறம் சாரை பற்றி பார்த்தப்ப எந்த ஊர்னு பார்த்தா பட்டுக்கோட்டை அப்படின்ற மாதிரி நான் படித்தேன். நானும் திருச்சி, ஸோ பட்டுக்கோட்டை புதுக்கோட்டை அந்த சைடு தான் படித்தேன். அப்புறம் என் ஃப்ரெண்ட்ஸில் நிறைய பேர் இருக்காங்க. நான் பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் அந்த சைடெலாம் போயிருக்கேன். அப்புறம் விசாரித்தப்ப இந்த மாதிரி சொன்னாங்க, நிறைய பாசிட்டிவ் ஃபீட்பேக்ஸும் வந்துச்சு. அப்புறம் உடனே சரி நமக்கு வந்து இவரோட ஏதோ ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படணுன்னு இருக்கு அப்படின்னு உடனே வந்து நான் ரெஜிஸ்டர் பண்ணேன் கிளாஸுக்கு வந்துட்டு. ஸோ அப்படி தான் வந்தேன் நான் இந்த கிளாஸுக்கு வந்துட்டு. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறமா நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த மாதிரி, இந்த இதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒன்று வேணும்னா அந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் வழக்கமாக யாருன்னா பார்க்குறப்பட்ட பார்த்துட்டு வருவோம். ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் அந்த 12 கட்டத்தையும் அவர் சொன்ன மாதிரி ஆக்சுவலி நான் எதுவுமே படிக்கலை. இப்போ சாந்தகுமார் சார் சொன்ன மாதிரி அன்னைக்கு தான் நான் ஆரம்பித்தேனே. அதுக்கு மொதல் நாள் நைட்டு மட்டும் கொஞ்சம் வீடியோ மட்டும் பார்த்துட்டு வந்தேன். அன்னைக்கு தான் வந்துட்டு ஆரம்பித்தேன். ஸோ ஆரம்பித்த அன்னிலேருந்து அந்த 27 நட்சத்திரம், 12 கட்டம், 9 ராசி இதெல்லாமே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு அப்படியே உள்ளே போக ஆரம்பிச்சிருச்சு அந்த மொதல் நாள்ல இருந்தே வந்துட்டு. ஸோ அதுக்கு வந்துட்டு நம்ம இப்போ அவர் pothuvudaimoorrthy sir வந்து எவ்வளோ எளிமையாக பேசுகிறாங்க. இப்போ இங்கே பேசும்போது கூட பார்த்தோம்னா எளிமையாக தான் பேசுவாங்க. ஏய் என்னையா உட்காந்துருக்க எழுதியா சீக்கிரம் அப்படின்னு சொல்லுவார். அந்த மாதிரி ரொம்ப இதாக பேசாமல். அதே மாதிரி அவர் கூட உங்கள் 3 பேரும் அந்த ட்ரிபிள் எஸ்ன்னு சொல்லுவேன் நான் வந்துட்டு, அந்த மாதிரி நினச்சிக்குவேன், ஏன்னா பேர் மறந்துடுன்ட்டு. Shanthi madam, Santhakumar sir, Sathya sir அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் இங்கே வந்து ஃபுட்டு, இந்த வே ஆஃப் அரேஞ்ச்மெண்ட்ஸு எல்லாமே வந்துட்டு ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க. இப்போ அவங்க மேடம் சொன்ன மாதிரி சாருக்கு வந்துட்டு ஏதோ சம்திங் பெரிய விஷன் வந்துட்டு இருக்குது. ஏன்னா நிறைய பேர் வந்துட்டு எல்லாமே வந்துட்டு இந்த டைமில் மானிட்டரி பெனிஃபிட்ஸ் எதிர்பார்க்குற அந்த உலகத்தில் வந்துட்டு ஒரு சின்ன ஃபீஸ் வாங்கிட்டு காலங்காலமாக இதெல்லாம் பெருசு, ஜோசியம்லாம் பெருசு, பார்க்க முடியாது, கற்றுக்க முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து ஒரு 2 வீக்கெண்ட்ஸில் வந்துட்டு இவ்வளோ அழகாக வந்து சொல்லி கொடுத்து இப்போ நமக்கு வந்துட்டு இப்போ எனக்கு வந்து ஒரு கான்ஃபிடென்ஸ் இருக்குது. பேசிக்காக இப்போ எங்கேயாவது நம்ம பார்க்குறோம் அப்படின்னா இந்த கட்டத்தை எடுத்து இதை பார்த்தோம்னா ஓகே இது இந்த மாதிரி இருக்குது, ஸோ நம்ம வந்து இதை பண்ணக்கூடாது. அதுக்கு மேலே அட்வான்ஸாக இது பண்ணுறது திரும்பவும் வந்து நம்ம கற்றுக்கணும். ஸோ பேசிக்காக இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது, இதை வந்து இப்போதைக்கு பண்ணான்னா அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து குரு இருக்காங்க, ஸோ அவங்கள்ட்ட கன்சல்ட் பண்ணிட்டு பண்ணிக்கலாம். அப்புறம் அந்த அட்வான்ஸ் கிளாஸ் அந்த மாதிரி போய் பண்ணிக்கலான்ற ஒரு சுச்சுவேஷனுக்கு வந்து வந்திருக்கு. அப்புறம் மெயினாக வந்து இந்த கர்மா கிளாஸ் வந்துட்டு நம்ம இது பண்ணணும், சொல்லியே ஆகணும்.
எல்லாத்துக்குமே தெரியும். சின்ன பிள்ளையிலேருந்து நம்ம திருக்குறள் படிச்சிருக்கோம், எல்லாமே படிச்சுட்டு வந்திருக்கோம். நிறைய பழமொழிகள், இந்த ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும், அதெல்லாம் வந்து தெரியும். ஆனால் அதை வந்து ஒரு சிம்பிளாக சார் வந்து அன்றைக்கி சொல்லி கொடுத்து எல்லாத்துக்கும் வந்துட்டு இது ஒரு ரிவைஸ் பண்ணி விட்ட மாதிரி நம்மளை வந்துட்டு, ஏன்னா காலப்போக்கில் மறந்துட்டு போயிட்டே இருப்போம் நம்ம வந்துட்டு, அதை ரிவைஸ் பண்ணி விட்ட மாதிரி. அதில் மெயினாக வந்து இந்த அம்மாவை பற்றி சொன்னது, இந்த மாதிரி வந்துட்டு ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து இவ்வளோ பேருமே. அதுக்கப்புறம் கூட நான் வீட்டில் சொல்லிட்டு இருப்பேன் வந்துட்டு, இப்போ நம்ம ஒருத்தரை பார்க்குறோம், ஒருத்தரோட பேசுகிறோன்னா கூட இது எல்லாமே ஒரு பூர்வ ஜென்மா கனெக்ட் இருக்குது அப்படின்னு வந்து கிளாஸ்லாம் சொல்லியிருக்காங்க அப்படின்னு வந்துட்டு நானும் வீட்டில் வந்து சொல்லி, ஸோ இது வந்து அப்படியே ஃபேமிலிக்கு எல்லாத்துக்குமே வந்து போகுது. அதனால் இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்து எல்லாத்துக்கும் ஒரு லைஃப்பில் வந்துட்டு ஒரு ஒரு புது சாப்டர் ஓப்பன் பண்ணி விட்டுறதுக்காண்டி pothuvudaimoorrthy sir, மற்ற எல்லா டீச்சர்ஸு, இங்கே வந்திருக்க எல்லாத்துக்கும் ரொம்ப thanks.